ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிங்க் கலர் அடுக்கு சம்மங்கி விதைக்கிழங்கு வாங்கி நடவு செய்யும் போது நான் உங்கள் கூட வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த செடி நல்லாவே வளர்ந்துருக்கு. இந்த செடியை நம்ம இன்றைக்கி ரீபாட் பண்ண போகிறோம். சின்ன தொட்டியில் வச்சதுனால அதுக்கு மேலே அதுக்கு வேர் போக இடம் இல்லாதனால அதோட வளர்ச்சி அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. நம்ம இதை சுத்தம் பண்ணிவிட்டு இதோட பல்ப் எல்லாமே எப்படி இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வேற ஒரு மண்கலவை ரெடி பண்ணி வேற ஒரு பாட்டில் வந்து மாற்றி வைக்க போகிறோம். சம்மங்கி விதைக்கிழங்கு நான் வேறு தொட்டிக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி இதில் இருக்கக்கூடிய களைச்செடிகள் எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு அந்த கிழங்குக்கு மேலே வளர்ந்துருக்க செடிகள் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டேன். அந்த தொட்டியில் இருந்த மண் ரொம்ப இறுகி போயிருந்துச்சு. அதனால் அந்த மண்ணை ஃபுல்லாகவே நம்ம உடச்சி விட்டுட்டு அதில் இருக்கிற பல்பை மட்டுமே எடுத்து நம்ம இன்றைக்கி வேறு தொட்டியில் மாற்றி வைக்க போகிறோம். இந்த செடியை நம்ம இன்றைக்கி க்ரோ பேக்கில் தான் மாற்றி வைக்க போகிறோம். இந்த க்ரோ பேக்கோட சைஸ் பார்த்தீங்கன்னா 12 × 12. கொஞ்சமாக வேப்ப புண்ணாக்கு, அது கூடவே நல்ல மக்கிய மாட்டு சாணத்தை இந்த மண்ணில் நல்லா மிக்சிங் பண்ணிவிட்டு நம்ம இந்த பல்பை வந்து இதில் தான் நடவு செய்ய போகிறோம். அந்த தொட்டிலேருந்து நம்ம இந்த விதைக்கிழங்கு வெளியே எடுத்தாச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வேர் பிடிச்சி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. நம்ம ஒரே ஒரு குட்டியான கிழங்கு வச்சுருந்தோம். இப்போ இதை சுற்றி பாருங்கள், நிறைய குட்டி குட்டியான பல்ப்ஸ் இருக்குது. நான் எதையுமே இப்போ டிவைட் பண்ணாமல் இந்த கிழங்கு அப்படியே வச்சு விட போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒயிட் கலர் சிங்கிள் பெட்டல் சம்மங்கி விதைக்கிழங்கு தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட்ஸை தெரியப்படுத்திட்டு செல்ஃப் அட்ரஸ் கவர் அனுப்பி வைங்க, உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பிங்க் கலர் மல்டி பெட்டல் சம்மங்கியோட அப்டேட்ஸ் நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். இந்த பல்ப்ஸ் எல்லாமே நல்லா மெச்சூர் ஆகி மல்டிப்ளை ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்கள் எல்லாருக்கூடயும் இந்த பல்ப்ஸும் ஷேர் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட இன்னும் கொஞ்சம் ஒயிட் கலர் ரெயின் லில்லி பல்ப்ஸும் இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கமெண்ட்ஸை தெரியப்படுத்திட்டு செல்ஃப் அட்ரஸ் கவர் அனுப்பி வைங்க, உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன்.